வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கு கீழ்கோர்ட்லேயே இன்னும் ஸ்டார்ட் பண்ணி ட்ரையல் ஆரம்பிக்காத நிலையில் இந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் தான் வரும் அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா கீழ்கோர்ட்டில் இந்த வழக்குடைய தீர்ப்பு நமக்கு சாதகமாக கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கு இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி ஹைகோர்ட்லேயும் அது கிடைக்குமாங்கிற சந்தேகம் இருந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம வந்து வக்கீல்கள் வந்து தீவிரமாக முயற்சி செஞ்சு அதுக்கான பலன்களை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆனால் யாருக்கு தீர்ப்பு சாதகமாக இருந்தாலும் எதிர்த்தரப்பு ஆட்கள் வந்து அடுத்தடுத்த கோர்ட்டுகளுக்கு இந்த கோர்ட்டு இந்த வழக்கை வந்து அடுத்தடுத்த நகர்வு கொண்டு செல்வாங்க அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா கீழ்கோர்ட்டில் சப்போஸ் பள்ளிக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் செல்வி தரப்பு வந்து ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போவாங்க, செல்விக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் பள்ளி தரப்பு ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போவாங்க. ஸோ இது மாதிரி ரெண்டு பேருமே அடுத்தடுத்த வழக்கு கொண்டு போகும்போது இது சுப்ரீம் கோர்ட்டில் தான் இறுதி தீர்ப்பு வரும் அப்படிங்கிற பட்சத்தில் சுப்ரீம் கோர்ட் வழங்கக்கூடிய அந்த சில தீர்ப்புகள் வந்து சில தீர்ப்புகள் தித்திப்பாகவும் இருக்குது, சில தீர்ப்புகள் வந்து திகட்டவும் செய்யுது. அந்த வகையில் திகட்டுற மாதிரி வந்த சில வழக்குகளுடைய தீர்ப்பு வந்து இந்த காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்ததை ரத்து பண்ணதை ஏற்றுக்கொண்ட சில விஷயங்கள் மாதிரி சில விஷயங்கள் வந்து திகட்டினாலும் இரு தினங்களுக்கு முன்னாடி வந்த அந்த bilkis bano வழக்கு அப்படிங்கிற ஒரு வழக்கில் வந்த தீர்ப்பு வந்து தித்திக்க வைத்திருக்கிறது. இந்த நீதியின் மேல் மக்களின் நம்பிக்கையை அதிகரிக்க செய்கிற மாதிரியான தீர்ப்பு அது. இது என்ன தீர்ப்பு, இந்த வழக்கு பற்றி என்ன அப்படின்னு டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தற்போது தான் கிடச்சிது அந்த வழக்குடைய தீர்ப்புடைய முழு விவரமும். அதனால் நேற்று பேசலை, தீர்ப்புடைய முழு விவரம் கிடைச்சதுக்கப்புறம் பேசலான்னு இருந்தனால இப்போ சொல்ல வரேன். அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாவது ஆண்டு குஜராத் கலவரம் நடந்தது இல்லையா? அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த குஜராத் கலவரத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே முஸ்லீம்கள் கொல்லப்பட்டாங்க. அவங்க அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த நபர்கள் வந்து அதில் முக்கியமான யாருதுன்னு பார்த்தா அகமதாபாத்து நந்திப்பூர் நந்திக்பூர் அப்படிங்கிற கிராமம் அகமதாபாத் பக்கத்தில் இருக்குது. அந்த நந்திக்பூர் கிராமத்தை சேர்ந்த bilkis bano அவங்க இருபத்தோரு வயசு ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்த பெண்ணை வந்து பதினோரு பேர் கொண்ட காட்டுமிராண்டிகள் கும்பல் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி அவங்கள வந்து பதினோரு பேரும் கற்பழிச்சிருக்காங்க. ஐந்து மாத கர்ப்பிணின்னு கூட பார்க்காம அவங்க கதறலை கூட கேட்காம கதற கதற அவங்க பதினோரு பேரும் அந்த பெண்ணை கற்பழித்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேரை கொடூரமான முறையில் கொலை பண்ணதோடு அந்த பெண்ணோட மூணு வயசு பெண் குழந்தை அதை வந்து காலை பிடிச்சி தரையில் அடித்து அந்த குழந்தைய வந்து சாவடிச்சிருக்காங்க. என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரியான கொடூரமான கொலையை செஞ்ச பதினோரு காட்டுமிராண்டிகளையும் கைது பண்ணி வழக்கு போட்டம்போது அந்த வழக்கை குஜராத் கோர்ட்டில் நடத்தக்கூடாது, அப்படி நடத்தினா மத்தியில் இருக்கும் அரசு வந்து அவங்களுக்கு சாதகமாக செயல்படும் அப்படிங்கிற காரணத்தால் இதை வந்து வழக்கை வந்து மராட்டிய மாநிலத்துக்கு மாற்றினாங்க. இந்த மராட்டிய மாநிலத்தில் உள்ள சிறப்பு கோர்ட்டில் இந்த வழக்கு நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக நடைபெற்று வந்த வழக்கில் வந்து இந்த பதினோரு பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி பதினோரு பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. அந்த ஆயுள் தண்டனை கொடுத்ததை எதிர்த்து இந்த பதினோரு பேரும் மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மேல்முறையீடு வந்து மும்பை கோர்ட்டில் நடந்துச்சு. அந்த மும்பை கோர்ட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த பதினோரு பேருக்கும் கொடுத்த ஆயுள் தண்டனையை உறுதி பண்ணுது. அந்த உறுதி பண்ணப்பட்ட சிறை தண்டனைப்படி அவங்க வந்து சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு, எங்களுடைய சிறை தண்டனை காலத்தை முன்கூட்டியே விடுதலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு விதி ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த விதிப்படி முன்கூட்டியே விடுதலை பண்ணலாம் சில பேரை அப்படின்னு நன்னடத்தை காரணமா அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்குது. அந்த விதியை பயன்படுத்தி எங்களெல்லாம் முன்கூட்டியே விடுதலை செய்யணும் அப்படின்னு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அந்த சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நடந்துட்டு வந்த விஷயத்தில் இவங்க வந்து என்ன சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு, இவங்க கேட்குற கோரிக்கைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் அந்த முன்கூட்டியே விடுதலை செய்யும் கொள்கையின் அடிப்படையில் இவங்களுடைய விடுதலையை வந்து பரிசீலனை பண்ணலாம் அப்படின்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு உத்தரவு வாங்கினதுக்கப்புறம் குஜராத் என்னது என்ன செஞ்சிருக்கு, அதை அந்த உத்தரவு வந்து எப்போ வந்ததுன்னா மே மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம், போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் இருபத்தி ரெண்டில் வந்தது மே மாதம். இந்த அர குஜராத் அரசு என்ன பண்ணாங்க, அவசர அவசரமாக மூணே மாதத்தில் அதை பரிசீலனை பண்ணி அவங்கள வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினத்தன்னைக்கு அந்த பதினோரு பேரையும் விடுதலை பண்ணிட்டாங்க மூணே மாசத்துல. இதுக்கு கவர்னர் வந்து உடனடியாக ஒப்புதல் கொடுக்குறாங்க. மேலே உள்துறை அமைச்சர்கிட்ட உள்துறை அமைச்சகத்துக்கு போகுது, அவங்களும் அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மூணே மாசத்துல விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த பதினோரு பேரையும் விடுதலை பண்ணாங்க. பதினோரு காட்டு மிராண்டிகளை விடுதலை பண்றாங்க. இந்த பதினோரு காட்டு மிராண்டிகள் வெளியே வர்றாங்க பார்த்தீங்களா, அந்த வெளியே வர்ற நேரத்தில் நடந்த விஷயம்தான் ஹைலைட்டான விஷயம் இந்த வழக்குல. பாஜக பிரமுகர்கள் தொண்டர்கள் புடை சூழ மேலதாளத்தோட மாலை அணிவித்து இந்த சுதந்திர போராட்ட வீரர்களை வரவேற்கிறாங்க மாதிரி இந்த காட்டுமிராண்டிகளை வரவேற்று அவங்களுக்கு இனிப்பு ஊட்டி ஏதோ பெரிய சாதனையை செஞ்சுட்டு வர்றவங்களை கொண்டாடுற மாதிரி கொண்டாடி இவங்களோட விடுதலையை கொண்டாடி வரவேற்றாங்க. இது வந்து இந்த நாட்டில், இந்திய நாட்டில் மக்கள் மத்தியில் பெரிய அதிர்ச்சி அதிர்வலைகளை ஏற்படுத்தினதோட கோபத்தையும் அதிகரிக்க செஞ்சுச்சு. இந்த மாதிரி பதினோரு காட்டுமிராண்டிகளை இந்த மாதிரி நன்னடத்தை காரணம் காட்டி ஆகஸ்ட் பதினஞ்சு, அதுவும் சுதந்திர தினத்தன்னைக்கு இவங்களை சுதந்திரமா வெளியே விட்டுருக்காங்களே அப்படிங்கிறது வந்து கோபத்தை அதிகரிச்சிருச்சு. இந்த bilkis bano என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்றாங்க இவங்களோட விடுதலையை எதிர்த்து. அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பிரமுகர் சுபாஷினி அலி, அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் மருவா மொய்ரா, இவங்க ரெண்டு பேரும் வந்து பொதுநல வழக்கும் சேர்த்து போடுறாங்க. இவங்களோட சேர்த்து இந்த வழக்குகளை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க அவங்க. என்னன்னா, குஜராத் அரசு சொன்ன பொய் பித்தலாட்டங்கள் நிறைய அந்த வழக்கில் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. ஃப்ராடு அப்படிங்கிற வார்த்தையை தீர்ப்பில் ஆறு இடத்துல சொல்லியிருக்காங்க. அந்த குஜராத் அரசு ஃப்ராடு பண்ணி தான் இந்த உத்தரவை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த உத்தரவை நாங்கள் ரத்து பண்ணுறோம். அதாவது எதுனா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாவது வருஷம் கொள்கை, முன்கூட்டியே விடுதலை செய்கிறாங்கள கொள்கைப்படி விடுதலை செய்யலாம் அப்படிங்கிற இதுபடி இவங்களை விடுதலை செய்ய பரிசீலிக்கலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்க இல்லையா, அந்த உத்தரவை ரத்து பண்ணுறோம். ஏன்னா இவங்க பொய் சொல்லிட்டாங்க. ஏன் பொய் சொன்னாங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்து குஜராத்தில் நடந்த மாதிரி, குஜராத் மாநிலத்தில் நடந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஆவணங்களை தாக்கல் பண்ணியிருக்காங்க, அது வந்து பொய். இது வந்து வழக்கு வந்து மராட்டிய மாநிலத்திலையும் அது மேல்முறையீடு மும்பை நீதிமன்றத்திலையும் நடந்தது. அதை மறைச்சு குஜராத்தில் நடந்த மாதிரி காட்டியிருக்காங்க. எந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்து தீர்ப்பு சொல்லப்பட்டதோ அந்த நீதிமன்றத்துக்கும் அந்த மாநிலத்துக்கும் தான் இந்த மாதிரியான முன்கூட்டியே விடுதலை செய்கிற கொள்கைப்படி விடுதலை செய்கிற அதிகாரம் இருக்கு. குஜராத் அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி குஜராத் அரசு செய்த ஃப்ராடுகளை சுட்டி காட்டி அவங்க தலையில நல்லா கொட்டு வச்சு இந்த பதினோ பதினோரு பேரோட விடுதலையை ரத்து பண்றோம், அவங்க இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள உடனடியாக சிறைக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான ஒரு உத்தரவை கொடுத்துருக்கு. இந்த உத்தரவோடு சேர்த்து சில விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க அவங்க. அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாதிக்கப்பட்ட பெண்ணின் உரிமைகளும் முக்கியம். ஒரு பெண் சமூகத்தில் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ, அவர் எந்த மதத்தை பின்பற்றினாலும் சரி, எந்த நம்பிக்கையை பின்பற்றினாலும் சரி, அவரோட மரியாதை முக்கியம். அவர் வந்து மரியாதைக்கு உரியவர், அவரோட மரியாதை காக்கப்படணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி, பெண்களுக்கு எதிரான இது போன்ற கொடூர குற்றங்களுக்கு இந்த மாதிரி முன்கூட்டியே விடுதலை செய்யலாம் அப்படிங்கிற கொள்கைப்படி விடுதலை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்டிருக்காங்க. அது முடியாது அப்படிங்கிறனால இது வந்து எந்த மாநிலத்தில் நடந்தது அப்படிங்கிற பிரச்சனையை தாண்டி இந்த விஷயத்துல பதினோரு பேர் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஆட்களை விடுதலை பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னாடி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எந்த மாநிலத்தில் அந்த கேஸ் நடந்ததோ அந்த மாநிலத்துக்கான உரிமை அப்படிங்கிறதே வருது. ஸோ இப்போ எந்த மாநிலம் இந்த வழக்கை விசாரிச்சதுன்னு பார்த்தா மராட்டிய மாநிலம். ஸோ யார் விடுதலை பண்றதுன்னு பார்த்தா குஜராத். அங்கேயே தப்பாயிருச்சு. ஏன்னா அந்த உரிமை மராட்டியத்துக்கு தான் இருக்கு. இதை குஜராத் வந்து அபகரிச்சு, அந்த அதிகாரத்தை அபகரிச்சு இவங்க தான் தன் இஷ்டத்துக்கு அவங்கள வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து வன்மையா கண்டிச்சு இவங்க பதினோரு பேர் மேல விதித்த அந்த விடுதலையை ரத்து பண்ணி பதினோரு பேரும் இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள சிறைக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான உத்தரவை கொடுத்துருக்காங்க. இந்த உத்தரவுப்படி பெண்களுக்கு எதிரான இது போன்ற கொடூர குற்றங்களுக்கு முன்கூட்டியே விடுதலை செய்ய முடியுமா அப்படின்ற கேள்வியை கேட்டனால இது வந்து யார் பண்ணாலும் தப்பு, மராட்டியமே இதுக்கான உரிமையை எடுத்து அவங்களை விடுதலை பண்ணாலும் தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இங்கே இங்கே அவங்க சுட்டி காட்டிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரியான கேஸுகளுக்கு அந்த இது முன்கூட்டிய விடுதலை அப்படிங்கிற வந்து ஒரு விஷயம் வந்து பொருந்தாது அப்படிங்கிறத தான் சுட்டி காட்டியிருக்காங்க. இது வந்து உள்துறை அமைச்சகத்திட்ட கேட்டுட்டு தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு குஜராத் அரசு சொல்கிறாங்க. அவங்க வந்து சொன்னாலுமே இவங்க வந்து இந்த உரிமையை கையில் எடுத்துக்கிட்டது தப்பு அப்படிங்கிறத தான் சுப்ரீம் கோர்ட்டு சுட்டி காட்டியிருக்கு. இந்த வழக்கோடைய தீர்ப்பு வந்து பலரையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அவங்க அந்த தீர்ப்பை பாராட்டி bilkis bano சந்தோஷத்தில் என் மகள்களை கட்டி பிடிச்சிக்கிட்டேன், நான் வாழ்க்கையிலே சந்தோஷமான தருணம் இது அப்படின்ற ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. நம்ம தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கூட இந்த பெண்கள் பெண்ணுக்கு போராடி பெற்ற வெற்றி வந்து சந்தோஷத்தை அளிக்கிறது, மன பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்க்கணும் அப்படின்னு ஒரு அவருக்கு உரிய பாணியில் ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. ஆனால் இதே மாதிரி ஒரு அறிக்கையை அவர் வந்து கள்ளக்குறிச்சி மாணவி srimathi வழக்கு வந்து அதோட தீர்ப்பு வெளிவரும்போதும் அவர் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையாக இருக்குது. அந்த ஆசை சீக்கிரமாக நிறைவேறணும்னா இந்த வழக்கை விரைவு செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அவர் முன்னாடி இது பண்ணணும். சமீபத்தில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு கொடுக்க வந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட நான் இது இப்போ இது சம்மந்தமாக மனு கொடுக்க முயற்சித்தேன். ஆனால் வந்து அதுக்கு அனுமதி கிடைக்கல. எனக்கு மனு எழுதிட்டு போனேன். அவர் வந்து அவசர அவசரமாக அந்த தொகுதியில் வந்து எங்கள் தொகுதியில் வந்து அந்த அவர் அவரோட சொந்த தொகுதி தான் என்னோட தொகுதியும், அந்த தொகுதியில் வந்து அவர் பொங்கல் தொகுப்பு பரிசை வந்து கொடுத்துட்டு போனார். அவர் சார்பாக, கட்சி சார்பாக கொடுத்துட்டு போனார். அரசு கொடுக்கறது ரேஷன் கடையில் கொடுக்கறது வேற, இவர் வந்து தொகுதி மக்களுக்கு கொடுக்கறது வந்து தனிப்பட்ட முறையில் கொடுத்த விஷயம். அந்த நேரத்தில் நமக்கு ஏதாவது டைம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்து ஒரு மனு எழுதிட்டு போய் அவரை சந்திக்கலாம், சந்தித்து இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி விஷயத்தில் அந்த மனுவை கொடுத்துடலாம் அவரை பார்த்து அப்படின்னு சொன்னால், ஆனால் வந்து அவங்களுடைய சுற்றி இருந்த ஆள்கள் வந்து அவங்கள பார்க்கறதுக்கான அனுமதியை தரலை. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்தனால அதுக்கான சந்தர்ப்பமும் எனக்கு கிடைக்கல. அவசர அவசரமாக வந்து ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேருக்கு கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டார். அடுத்தடுத்த இடத்துல ஒரு நாலஞ்சு இடத்துல கொடுக்க வேண்டியிருக்கனால அவர் அவசரமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னை தடுத்துட்டாங்க. நாகரிகமான முறையில் தான் தடுத்தாங்க. அதாவது எடுத்து சொல்லி இந்த மாதிரி விஷயம் இருக்குது, அவருக்கு நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, அதனால் அவருக்கு இப்போதைக்கு சந்தர்ப்பம் இருக்குல்ல, இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களை ப உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி கிடைக்கலாம் அப்படின்னு. நான் அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுத்துடலான்னு கூட நினச்சேன். நம்ம யூடியூப் சேனல் சார்பாக ஒரு பேட்டி எடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்கான முயற்சியில ஈடுபட்ட கவுன்சிலர்கிட்ட பேசலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க அந்த விஷயத்தில் பிஸியாக இருந்தனால அவர் வர்ற அன்னைக்கு அதை சந்தித்து பேச முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு, மனுவும் கொடுக்க முடியல. ஸோ ஏற்கனவே செல்வி அம்மா வந்து அவங்க வந்து மனு கொடுத்துருக்காங்க அவருக்கு, அந்த மனுவே கிடப்பில் போடப்பட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஸ்டாலின் வந்து ஒரு அந்த bilkis bano வழக்கில் வந்த தீர்ப்பில் வந்து பற்றி ஒரு அறிக்கை கொடுத்தனால இதை நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ இதே மாதிரி அவர் இந்த மாதிரி பெண்கள் விஷயத்தில் அவங்களுக்கு பெண்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களுக்கான கொடூரங்களுக்கான விஷயங்களில் விரைந்து செயல்படணும். இது கோர்ட்டு தான் அந்த தீர்ப்பு வழங்கணும்னு இல்லை, நடவடிக்கை எடுக்க ஆர்டர் போடுற விஷயத்திலே கூட ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆர்டர் போட்டிருந்தா இந்த வழக்கில் வந்து ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஆதங்கம் தான் நமக்கு. அதை நேரில் சந்தித்து முடிஞ்ச வரைக்கும் அதை நான் எடுத்து சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அது செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அதை தெரியப்படுத்துகிறேன். இப்போதைக்கு இது விஷயம் என்னென்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு தலையங்கம் போட்டிருக்காங்க. அந்த தலையங்கத்தில் பிரதமர் மோடி அவர் இதில் வந்து பெண்களின் பாதுகாப்பு நூறு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதுன்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், சிறப்பான அட்வர்டைஸ்மெண்ட்டு ஒன்று வந்திருக்கு. மேலே பெண்கள் மோடி ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகரிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழேயே இந்த நியூஸை போட்டிருக்காங்க. bilkis bano வழக்கில் பதினோரு பேர் விடுதலை செய்யப்பட்ட, குஜராத் பாஜக அரசால் விடுதலை செய்யப்பட்ட காட்டுமிராண்டிகள் பதினோரு பேரை வந்து அவர்கள் விடுதலையை ரத்து பண்ணி மீண்டும் ரெண்டு வாரத்துக்குள்ள சிறைக்கு வரணும் அப்படிங்கிற உத்தரவு சுப்ரீம் கோர்ட் போட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி கீழே இருக்கு. ஸோ இந்த ரெண்டு செய்திக்குள்ள முரண்பாடு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த செய்தி வந்து தலையங்கமாகவும் வந்திருக்கு, இந்த செய்தியும் ஹெட்லைன்ஸ்லேயும் வந்திருக்கு. ரெண்டு விஷயமும் ஒரே பேஜில் வந்திருக்கு. இது இந்த செய்தியில் உள்ள முரண்பாடு பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த தகவல் ஏதாவது இருந்ததுனாக்கா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு இவ்வளோதான். நன்றி, வணக்கம்.